கோவையின் பழமையான bus நிலையங்களில் ஒன்று gandhipuram மத்திய பேருந்து நிலையம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த bus நிலையத்திலிருந்து தற்போது திருப்பூர், ஈரோடு, சேலம், கோபி, அந்தியூர், கோபிசெட்டிப்பாளையம், ஓசூர், கிருஷ்ணகிரி, காங்கேயம், தர்மபுரி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு அரசு மற்றும் தனியார் பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் bus நிலையத்தில் போதிய பராமரிப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். bus நிலையத்தின் பல இடங்களில் கட்டட மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. மேலும் கழிவறைகள் முறையாக சுத்தப்படுத்தப்படாமல் உள்ளதால் மஞ்சள் கரையுடன் மிகுந்த துர்நாற்றம் வீசுகிறது. தவிர ஆங்காங்கே குப்பை குவியல்களில் ஈக்கள் மொய்த்துக் கொண்டிருக்கின்றன. மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட குப்பை தொட்டிகள் இங்குதான் குவித்தும் வைக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் ஒரு பக்கம் என்றால் bus நிலையத்தில் பொருட்கள் பாதுகாப்பு அறை எனும் பெயரில் ஒரு அறை உள்ளது. ஆனால் இந்த அறையை தனிநபர் ஒருவர் கடையாக எடுத்து நடத்தி வருகிறார். அந்த அறைக்குள் பழங்கள், வாட்டர் பாட்டில்கள், முறுக்கு, சிப்ஸ் என சகலமும் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்பது தெரியவில்லை.
இல்லை, இந்த ரூமு யார் பேசஞ்சருக்கா இல்லை வந்து கா இங்கே வேலை செய்கிறவங்களுக்கா, யாருக்கா இருந்தது? இந்த ரூம் பேசஞ்சருக்கான ரூம். இது கடை போட்டிருக்கே எதுக்காக அப்படின்னு கேட்குறேன். எது யார் ஓனரு?
அந்த முன்னாடி இருக்கார் ராஜா மொபைல் ஷாப்.
இதான்
அப்ப இது பேசஞ்சருக்கான லக்கேஜ் ரூம் தான்.
பேசஞ்சருக்கான லக்கேஜ் ரூமு. ஆனால் இது யார் மொபைல் கடை ராஜனுங்களா?
அதே சமயம் தாய்மார்கள் பாலூட்டுவதற்காக அமைக்கப்பட்ட பாலூட்டும் அறை பல மாதங்களாக திறக்கப்படாமல் உள்ளது. அடிப்படை வசதிகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கும் பாலூட்டும் அறை திறக்கப்படாமல் இருப்பது வேதனையின் உச்சம். ஆனால் அனுமதி இல்லாமல் ஒரு கடை செயல்பட்டும் வருகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நபரிடம் பேசியபோது,
பொருட்கள் பாதுகாப்பு அறைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? நோட்டீஸ் ஒட்டிருக்காங்க, உள்ள கடை வச்சிருக்காங்களே, வாட்டர் பாட்டில், முறுக்கு.
பொருள்கள் பொருள்கள் பாதுகாப்பு அறைங்கிறது வந்து கார்பரேஷனுக்காரதுங்க.
ம்
நம்ம வந்து வந்து டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கு, ஆர்டர் எடுத்துட்டு இருக்குது.
ஆர்டர் எடுத்துட்டு இருக்குது. இப்ப அது உள்ள
ஆ.
அது கடையே இல்லைங்களே, அது சும்மா இந்த வியாபாரிகளுக்கு ரெண்டு பேருக்கு வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறதுங்க.
இல்ல, முறுக்கு, எல்லாமே அங்க விக்கிறாங்க. எல்லா பொருளும் அங்க அடுக்கி வச்சிருக்கீங்க. பழம் ஃப்ரூட்ஸ் அங்க இருக்கு.
நான் இல்ல இல்லைங்க, டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஆர்டர் எடுத்துட்டு இருக்குது. அந்த வியாபாரி ஏதாவது வயிற்று பொழப்புக்கு இது பண்றாங்க, அங்க வச்சுட்டு எடுத்துக்குவாங்க. அதுக்கு தான் கடையெல்லாம் வச்சுட்டு நான் நம்ம அங்கே டேபிள் சேரெல்லாம் போடவே இல்லைங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது முன்னாடி இல்லை, டேபிள் சேர் வந்து முன்னாடி ஒரு டேபிள் வச்சிருக்காங்களா, அதுக்கு வேணா எடுத்துட சொல்லிடலாங்க.
டேபிள் சேர் அங்க இல்லைங்களா?
அவங்க சும்மா வந்து அந்த வியாபாரி பண்ற டெய்லி வயிற்று பொழப்புக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எந்த வியாபாரிங்க?
நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் அந்த உள்ள வியாபாரம் பண்றாங்க இல்லைங்க, கையில தூக்கிட்டு.
அவங்க இல்லையே, அங்க இருக்கிறவங்க தான் வந்து உங்க பேர் தான் சொல்லி நீங்க தான் அங்க வந்து சொன்னீங்கன்னு சொல்றாங்க.
சரிங்க, இப்ப என்னங்க அதனால என்னது ப்ராப்ளம்?
அதுதான் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நீங்க வந்து அது அந்த கடைக்காக ஏதாவது அமௌண்ட் கட்டிருக்கீங்களா மாநகராட்சியில? இல்ல யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கி அதை அனுமதி வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
மாநகராட்சிக்கு பணம் வாங்காம அனுமதி கொடுக்குங்களா?
இப்ப மாநகராட்சி தான் உங்களுக்கு அ, அனுமதி கொடுத்துருக்கு.
மாநகராட்சி தான் வந்து உங்களுக்கு வந்து டெண்டர் போட்டு வருஷத்துக்கு காசு வாங்கிட்டு எனக்கு வந்து டிவி அட்வர்டைஸ்மெண்ட் ரூம் பாஸ், அது கடை இல்லைங்க.
ம்.
சரிங்களா?
ம். பொருள்கள் பாதுகாப்பு அறைன்னு தான் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. இல்ல அப்படிதான் இருக்குது.
ஆமாங்க.
அப்புறம் டிவி அட்வர்டைஸ்மெண்ட் அறைன்னு உங்களுக்கு கொடுத்தாங்கிறீங்க.
அதாவது கார்பரேஷன் வந்து பொருட்கள் பாதுகாப்பு அறைன்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது வந்து நம்ம இதுல ஒட்டிட்டு போவாங்க, அவங்க வச்சிருக்க கணக்கு காமிக்க வேண்டி.
ம்.
ஆக்சுவலா அது வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா நம்ம கட்டி டிவி அட்வர்டைஸ்மெண்ட் ரூமுக்கு எடுத்திருக்கிறது, பைசா கட்டி.
ம். ம். இப்ப இது எந்த அதிகாரி உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்களேன்.
அதெல்லாம் ஆபீஸ்ல கேட்டுங்க சார், நான் வாங்கியிருக்கேங்க, நீங்க ஆபீஸ்ல போய் நேரா கேட்டுக்கோங்க.
சரி, ரைட்டு, நன்றி.
bus நிலையத்தில் அமைந்துள்ள டூ வீலர் parking கில் கட்டணம் எவ்வளவு என எழுதப்படாமல் உள்ளது.
அதுதான் பன்னெண்டு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வருங்க. ஆறு மணி நேரம்னா பத்து ரூபா வருங்க. அதுதான் பன்னெண்டு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வருங்க. ஆறு மணி நேரம்னா பத்து ரூபா வருங்க.
வாகனங்கள் நிறுத்துபவர்களிடமும் உரிய ரசீது வழங்கப்படுவதில்லை. டூ வீலர்கள் அத்துமீறி bus நிலையத்திற்குள் வலம் வருவது, நோ parking செய்வது என குற்றச் செயல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம்.
இது குறித்து கோவை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் கூறுகையில், busstand உட்பகுதியில் நடக்கும் விதிமீறல்களை உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். கழிப்பறைகள் சுத்தம் செய்யப்படும். குப்பை உடனடியாக அகற்றப்படும். அது மட்டுமில்லாமல் gandhipuram bus ஸ்டாண்டில் உள்ள விடுதி அறைகளை புனரமைத்து வாடகைக்கு விட திட்டமிடப்பட்டுள்ளது. விரைவில் அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும் என பயணிகள் தெரிவித்தனர்.